மதுரையில் சபரிமலை தரிசனம் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. மதுரையில் ஸ்ரீ ஆப்தன் சபா சுவாசநேசி யோகா மையம் ஸ்ரீ சாய் விருக்ஷா சார்பில் பனிரெண்டாம் ஆண்டு ஐயப்பன் மண்டல பூஜை பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயப்பனை தரிசனம் செய்தனர். மதுரை ராஜா முத்தையா மன்றத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சுவாசநேசி யோகா மையத்தின் குருநாதர் ஹரிஹரன் தலைமை வகிக்க ஐயப்பனுக்கு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடைபெற்றது. எஸ் எஸ் மியூசிக் நாகராஜன் குழுவினரின் பக்தி இசை பாடல்கள் நிகழ்ச்சி நடக்க ஐயப்பனுக்கு மஞ்சள், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன், பழங்கள் கொண்டு சிறப்பான அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு ஐயப்பன் புகைப்படம், லட்டு, ஆன்மீக புத்தகம், காலண்டர், மங்கள பொருட்கள், பேனா, நெய், விபூதி, ருத்ராட்சம் மற்றும் உணவுகளும் வழங்கப்பட்டது. சிறப்பு பூஜையை முன்னிட்டு மதுரை பூங்கா முருகன் ஆலயத்திலிருந்து குழந்தைகள் இருமுடி சுமந்து வர, பெண் பக்தர்கள் கலசங்கள் எடுத்து வர பூம்பல்லக்கில் ஐயப்ப சுவாமி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பூஜையின் நிறைவாக பக்தர்கள் சுவாமி ஐயப்பனின் திருப்பாதங்களில் பூக்களை சமர்ப்பித்தனர். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பிரபு.